தாவீது என்பவன் ஆடு மேய்த்து கொண்டிருந்தான். அவனுக்கு தெரியுமா அவன் தேசத்தின் ராஜா ஆவான் என்று சொல்லி? தெரியாது. அவன் தகப்பன் வீட்டில் 7 பேர் இருக்கான் ஆல்ரெடி. 7 பேரும் 7ல 3 பேர் யுத்தத்தில் சவுலோடு இருக்கிறவர்கள், அரசு சேவையில் அரசு பணியில் இருக்கிறவர்கள். இவங்கெல்லாம் நினைச்சாங்க அரசாங்கத்தில் இருக்கிறவங்களாம் பெரிய ஆளு, அவன் தான் ராஜான்னு நினைச்சாங்க. அந்த சாமுவேல் தீர்க்கதரிசியும் முதலாவது ஆளை பார்த்தோன்னே இவன் தானாக்கும் அப்படின்னு ஆண்டவரை பார்த்து கேட்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, அவன் சரீர வளர்ச்சியை பார்க்காத, நான் உள்ளத்தை பார்க்கிற ஆண்டவர், நான் இருதயங்களை சோதித்தருகிற ஆண்டவர், அப்போ நான் தெரிந்து கொள்ளுகிறவன் இவன் அல்ல அப்படின்னு சொல்லி ஒதுக்கிட்டார். 7 பேரும் கடந்து போனார்கள். 8வது ஒருவன் எங்க இருந்தான்? வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டு.